Tenkasi மாவட்டம் இடைக்கால் அருகே அரசு பேருந்தின் பின்பக்க ஜாயிண்ட் டயர் வீலிங் மொத்தமாக ஓடிய நிலையில் நல்வாய்ப்பாக பயணிகள் உயிர் தப்பி உள்ளனர். இது குறித்த தகவல்களை செய்தியாளர் செந்தில் வழங்க கேட்கலாம். செந்தில், விபத்து தொடர்பான விவரங்களை பகிர்ந்துக்கலாம்.
ஸ்ரீராம், அதாவது விருதுநகர் மாவட்டம் திருவில்லிபுத்தூர் பணிமனையிலிருந்து அரசு பேருந்தை வந்து வத்திராய்ப்பு பகுதியைச் சேர்ந்த சங்கரன் என்பவர் மதுரையிலிருந்து குற்றாலம் நோக்கி ஓட்டி வந்தார். இந்த நிலையில் தென்காசி மாவட்டம் இடையால் அருகே வரும்பொழுது அரசினுடைய பேருந்தினுடைய பின் பின்புறம் உள்ள டயர் வந்து வீலிங் வந்து மொத்தமாக கலண்டு விழுந்து சாலையில் ஓடியது. இதனால் பெரும் விபத்து என்பது ஏற்பட்டது. இந்த விபத்தின் போது பேருந்தில் பயணம் செய்த சுமார் எண்பத்தி ஏழு பயணிகள் பயணம் செய்த நிலையில் நான்கு பேர், அதாவது பள்ளி மாணவர்கள் உட்பட நான்கு பேருக்கு லேசான காயம் ஏற்பட்டு அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். மேலும் அதாவது பேருந்தினுடைய லேயர் ஜாயிண்ட் கட்டாகி அதை அறிந்த வந்து அந்த பேருந்து ஓட்டுநர் பேருந்தை வந்து அதாவது வேகத்தை கட்டுப்படுத்தி குறைவான வேகத்தில் வந்து இயக்கி வந்த நிலையில் சாதுர்த்தியமாக பேருந்து வந்து அந்த டயர் கலண்டு விழுந்த நிலையில் தற்போது பெரும் விபத்து என்பது தவிர்க்கப்பட்டது. மேலும் பயணிகள் வந்து அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பிய நிலையில் திருமங்கலம் கொல்லம் தேசிய நெடுஞ்சாலை வந்து சிறிது நேரம் போக்குவரத்து என்பது பாதிக்கப்பட்டது. இச்சம்பவம் பற்றி தகவல் அறிந்த காவல்துறையினர் போக்குவரத்தை சரி செய்த நிலையில் தற்போது வந்து அதாவது போக்குவரத்து பணிமனையிலிருந்து அதிகாரிகள் இந்த பேருந்தினுடைய டயர் பின்பக்கம் மொத்தமாக கலண்டு விழுந்த நிலையில் அது குறித்து தற்போது ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் அதாவது அரசு பேருந்தினுடைய பின்பக்க டயர் என்பது மொத்தமாக கலண்டு சாலையில் ஓடிய சம்பவம் தென்காசி மாவட்டத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஸ்ரீராம்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி செந்தில்.